என்ன துரை, நல்லா இருக்கியா?
தலை வணக்கம் தலை. நீங்களாம் இருக்கீங்க, என்ன குறை? ஆமா, என்ன ஏரியாவில் உங்களை பார்க்க முடியல.
எனக்கு ஒரு ஜூஸ் கிடைக்குமா?
கொஞ்ச நாளா ஜெயிலில் இருந்தேன்.
ஜெயிலா என்ன அடிக்கடி போறீங்க?
அது நமக்கு மாமியார் வீடு மாதிரி போவே வருவேன்.
அப்படியா? ம்,
என்ன மோகனே, நல்லா இருக்கியா?
மாமியா வீட்டுக்கு போகிறேன்.
எங்கடா இங்கே வந்து ஐடு
நீங்க இல்லாம ஏரியாவே சரியா இல்லை தலை.
யாரா கழட்டினாங்க அதை?
தலை நீங்க இல்லாம ஏரியாவே சரியில்லை
அப்படியா? ஏரியாக்குள்ள நான் இல்லை, உங்க ஆட்டம் பாட்டம் ஓவரா யார் இந்த குட்டி?
யாருப்பா அவரு வந்தாலேருந்து லூஸ் மாதிரி
தலை.
ஏய்
பேசியிருக்காரு.
அம்மா டேய், அப்படி பேசக்கூடாது
யாரா
அப்பா ஆளே மூஞ்சி மோர கடையும் பாரு, அந்த ஆளை பார்த்தா தெரியலையா?
தலை. இருங்க தலை, நான் நான் சொல்கிறேன். டேய் அப்படி பேசக்கூடாதும்மா.
உடனே தெரிஞ்சு
அவர் யார் தெரியுமா?
என்னப்பா ஏ பட்டாணி விற்க வந்தாரா?
ஏரியாவில் ஏரியாவில் இங்கே அவனுக்கு ஒப்பண்ண ஏரியாவில் பெரிய ஆளுமா
ஓ போயாங்க, உன்னைய பற்றி தான் பேசி. பட்டாணி விற்க வந்தாரா? என்ன டீ விற்கிறாரா?
ஏ ரவுண்டு கொண்ட
அவனுக்கு ஒப்பண்ண. அப்படி பேசக்கூடாது தலை.
ஏ போயாங்க, அடிச்சு புரிய.
நான் சொல்கிறேன் தலை, சின்ன பிள்ளை அது என்னமோ வச்சு
ஆ
சொல்லு, எடுத்து சொல்லு.
அப்படிலாம் பேசக்கூடாது. அவர் யார் தெரியுமா?
வேற என்ன துண்டு வியாபாரம் பண்றாப்லையா?
இந்த அவர் யார் தெரியுமா?
வேற என்ன ஆ
ஒரு கல்யாணம் நடக்குன்னு வை, இந்த ஏரியாவில் ஒரு திருமணம் நடக்குதுன்னா அந்த வீட்டில் இவர் தான் மாப்பிள்ளை.
நடக்குதுண்ணா?
ஏக்காளி மாலையும் மரியாதை சிங்கத்துக்கு தான்.
முதல் மரியாதை அவருக்கு தான்.
ரொம்ப அடிக்காதயா, நெஞ்சு வலிக்க போகுது.
மோ இந்த இங்கே ராணி இங்கே ஆள் தெரியாமல் போது இங்கே வா, நான் சொல்கிறேன் கேளு.
பேசிருக்கா. ஆ
ஒரு பொதுக்கூட்டம் நடக்குதுன்னு வைவே, இவர் தான் தலைவர்.
ஆ யாரு?
இவர் தான் இவர் தான் முதல்ல பேசணும், அதுக்கப்புறம் தான் எல்லாரும். அவர் தான் தலை. இங்கே வாமா ராணி.
ஒரு ஓரமா நிக்குது அந்த மூதேவி.
இங்கே நான் சொல்கிறேன் கேளு, கையெடு.
நீங்க பேசுங்கப்பா. ஏ
ஏ தலை தலைவரை நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் அது அவ்வளோ ஏம்மா இந்த வீ ஒரு கேதம்னு வச்சுக்க, அந்த வீட்டில்
இருண்ட. ஆ நீங்க பேசுங்கப்பா. ஆ இருங்கப்பா. ஒழுங்கா நில்லுன்னு சொல்றேனா இல்லையா?
ரைட்டு ரைட்டு,
நில்லு, ஒழுங்கா நில்லையா? ஆ சொல்லுங்கப்பா.
தலைவரை நான் பேசிக்கிறேன். இந்த அப்படிலாம் பண்ணக்கூடாது.
பேசு
ஆ சரிங்கப்பா.
ஒரு கேதகார விடுன்னு வை,
பேசு பேசு.
ஆ போனமா?
அங்கே இவர் தான்.
ஏய் பாடியை தூக்க
இவர் இல்லாமல் அதை எடுக்க முடியாது.
ஏன் இவர் தான் எரிப்பாரா?
முடியாது.
ஐயோ
ஏய் கேரு
ஏ போயாங்கன்னு சொல்லியிருக்கேன் திருப்பி திருப்பிட்டு.
இங்கே நான் சொல் ஒரு அஞ்சு பத்து ரூபா காசு கீழே கிடந்தா எடுப்பே எடுக்க மாட்டியா?
நான் எடுப்பேன் பத்து ரூபா ஒரு ரூபா உடந்தா கூட எடுப்பேன்.
எடுப்பில்ல.
ஆ ஏன்
எங்கள் தலைவர் அப்படி இல்லை. பத்தாயிரம் ரூபா நோட்டு கட்டா கிடந்தா கூட குனிஞ்சு எடுக்க மாட்டார்.
எடுக்க மாட்டேன்.
ஏன் அவருக்கு என்ன மூலமா?
நான் நான் சொன்னேனா?
ஏய் யாருக்குடி
ஏய்
ம்
மூலம்?
ஏ இரியா, சும்மா இரியா ஜவனே, சோத்துக்கே இல்லை இது ரவுடியா போ அங்கிட்டு.
ஆசைப்பட மாட்டார். சரி அப்படியெல்லாம் பேசக்கூடாது சார், அப்படின்னா
ஏய்
ஆ
அடிக்கக்கூடாது, தொடக்கூடாது.
ஆள் தெரியாம மோதிக்கிட்டு இருக்க, ஜாமான உருவுனேன்னு வச்சுக்க.
யாரு இவரை அடிக்க கூடாதா? இவரை சாமானே இல்ல, சாமான
உருவுனா பொதக்குன்னு போட்டு விடுவேன்.
ராணி சொல்ற கேளு, ஆள் தெரியாம மோதுற வேணாம்.
அப்பா அந்த ஆளு சோத்த திங்கிறா, சோத்தை விட்டு வேற எதுவும் திங்கிறா.
அப்பா சொல்ற கேப்பியா இல்லையா?
அந்த ஆளு என்ன அவ்வளவு பெரிய
ராணி அடிக்காத, ஆள் தெரியும்.
அந்த ஆளு என்ன அவ்வளவு பெரிய ஆளான்னு கேக்குறேன்.
நான் சொல்ற கேளு மகளே, வேணாம் ராணி, வேணாம் ராணி, சொல்ற கேளு.
அறுத்து
தலைவரே நீங்க நான் பேசிக்கிறேன். டேய் வேணாம் ராணி, ஆள் தெரியாம மோதுற.
என்ன ஆள் வச்சு மிரட்டியா நீ?
நான் யாருங்க?
இங்காரு இங்காரு, அவரை தொட்டின்னு வச்சுக்க இனிமேலு மரியாதை பாரு.
ஏ என்ன பண்ணிடுவாரு? ஏ
ஆயா சொல்றா கேளியா,
அறுத்து புரியும், அறுத்து போ போ.
என் மேட்ரு தெரியாம நீ கை வச்சுட்ட.
நீ மேட்ரா
அப்படி சொல்லுங்க தலைவரே.
ஏக்கல், நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
தலைவரே ஆ
வேட்டியை மடிச்சு கட்டுன வேட்டி எங்கடா?
எங்க தலைவரே வேட்டி?
அந்த முக்கத்துக்குள்ள கிடந்துச்சு, எடுக்கலையா நீங்க?
ஐயா
அடங்கொப்பேன் தன்னானே. சிங்கத்து மேல கை வச்சுட்டியா?
அப்ப இருந்தாலும் மனுஷன் இல்லையா?
இந்தாருமா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது எங்க தலைவரை.
இங்க வா.
வேணாம். இந்தாரு இங்காரு
என்ன தலைவரா? தலைவரா நீ என்ன தலைவரா? இல்ல கேக்குறேன், என்ன சொல்லி வச்சிருக்கியா?
இரு, இங்காரு
சொல்லி வச்சிருக்கியா?
இந்தாருமா, அவர் முதுகுல மட்டும் அடிச்சுப்படாத, கோமா கடுமையா வரும், வேணாம், முதுகுல அடிக்காத,
நிப்பாட்டா, நீ தாண்டா காரணம். அவ பேசாம தான் இருந்தா. அவரை பத்தி உனக்கு தெரியுமான்னு கேட்க வந்தா அவன் சோறு திங்கிறானா பீதிங்கிறானு கேட்டான். அவனை கை வைக்காதேன்னு சொல்ல வந்தா அவன் என்னை வெளுக்கிறா.
கொதிக்குது தலைவரே.
உன் மயிரை புடுங்குது, உனக்கு கொதிக்குது, இங்க எனக்கு எரியுது. உன்னை உச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன்.
ஏய், படபடன்னு வருது. இங்க வா. நான் ஒரு மாதிரியான ஆளு. சிங்கத்தை கை நீட்டி விட்டேல.
ஏன் சிங்கம் படுத்துக்கிட்டு எந்திரிக்காதா?
ஏய், காட்டுறேன்,
ஏய் ஏ உனக்கு சுகர் பிரஷர் ஏதாவது இருக்கா?
நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
படபடன்னு வருதுண்ணா. ஏ யார் யா நீனு? யார் யா நீனு?
என்னை தொட்டுட்டேன். ஒரு ஒரு
யாரு நீனு? இல்ல கேக்குறேன், யார் நீ?
வேற மாதிரி போயிட்டே. ஓ, அடிச்சிட்டில போ, உன்னை நான் மன்னிச்சிட்டேன்.
நீ ஒண்ணும் என்னை ஒண்ணும் மன்னிக்க வேணாம்.
நானே மன்னிச்சிட்டேங்கிறேன், போ.
நீ மன்னிக்க வேணாம், வேணா சண்டைக்கு வான்னு தான் உன்னை கூப்பிடுறேன்.
ஏ, ஏரியாக்குள்ள பயல்களுக்கு தெரிஞ்சா கொதிச்சுடுவாங்க என்னையா.
ஏன் என்ன பண்ணிடுவாங்க? உன்னைய சமையல் பண்ண கூப்பிடுவாங்களா?
ஏ, என்னைய தொட்டுன்னு தெரிஞ்சனா பஸ்ஸை எரிப்பாங்க, ரயில கொளுத்துவாங்க, இந்த பொட்டியை நொறுக்குவாங்கப்பா.
வேணாம் தலைவரே.
இந்த சிங்கத்தை தொட்டு விட்டு நீ ஏரியாவை தாண்டி போயிருவியா?
ஏ உன்னைய தான் அடிச்சேன், நான் சிங்கத்தெல்லாம் அடிக்கல.
இனி இங்க என்னமோ நடக்கலாம், யாரும் எதுவும் கேட்க கூடாது.
ஏ எல்லாரும் உட்காந்துதாயா இருக்கா, நீ வேற, நீ தாயா கத்திக்கிட்டு இருக்க.
தாய்மார்கள் யாரும் கொந்தளிச்சிடாதீங்க.
ஏய்
உங்க பிள்ளைய அடிச்சு விட்டாவ.
அடிங்.
ராணி வேணாம், அடிக்காத.
இரு, நீ சும்மா இருடா. நீ தாண்டா அவளை ஏத்தி விடுற. அவ அடிக்காதுன்னு சொல்றியா, அடிக்கிறதுக்கு ஐடியா கொடுக்குறான்னு தெரியல. நான் செஞ்ச வேலையை நீ எனக்கே சரியா பண்ணியே. ஏய், உன்னை உச்சரிக்கிறேன் வா.
ஏ பையன், நானே வேடிக்கை பார்த்துருக்கேன், என்னைய கூப்பிட்டு அவங்களுக்கு.
ஒரு ஆம்பளை கை நீட்டிட்டுல இந்த இடத்துல என்னமோ நடக்கலாம். உன்னை
சரி நடக்கட்டும், நான் உள்ள டீ சாப்பிடுறேன். ஏ நான் ஜூஸாவது குடிச்சிட்டு வரேன்.
நான் அடி வாங்கினதுன்னா நீ ஜூஸ் சாப்பிட்றியா? கற்பழிப்பேன்.
யார யார கற்பழிப்ப? யார கற்பழிப்ப?
இரு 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 இரு.
யார கற்பழிப்ப? யார கற்பழிப்ப?
யாரையோ விடு, உன்னையும் சொன்னா யாரையோ பொண்டாட்டி.
ஏய் யார் பொண்டாட்டி? யார் பொண்டாட்டி?
யாருக்கோ யாருக்கோ. ஓ, ஏன் பொண்டாட்டின்னு சொன்னா நான் புருஷன்.
ஏய்
அட யாருக்கோ ஓன் புருஷன் சொன்னா உனக்கு கல்யாணம் ஆகுமாகாதா?
ஆகும்.
ஆனா நீ அவனுக்கு என்ன வேணும்?
அவருக்கு நான் பொண்டாட்டி.
எனக்கு கல்யாணம் ஆகுமாகாதா?
ஆகும்.
அப்ப நான் யாரு?
நீ அந்த அம்மாவுக்கு புருஷன்.
நான் யாரு?
புருஷன்.
நீ யாரு?
நான் அவருக்கு பொண்டாட்டி.
ஈர் அதெல்லாம் கேட்கல. நீ யாரு?
நான் பொண்டாட்டி.
நான் யாரு?
புருஷன்.
அவ்வளவுதான்.
யாருக்கு புருஷன்?
வீடு யாருக்கோங்கிறல்ல, யாரோ.
யாரு புருஷன்? யாரு பொண்டாட்டி?
யாருக்கோ நாளைக்கே ஒரு பிள்ளை வரக்கும் யாருக்கோ.
ஆமா. ஏய், அதை யாருக்கோன்னு சொல்லக்கூடாது.
ஆ
அது எனக்கு. ஏண்டா புள்ள பிறந்து யாருக்கு ஒன்னா நான் குடும்பம் நடத்துறேன்னா இல்லை குலா பிச்சு முடியாது ராஸ்கல். உன்னைய உச்சரிச்சுறேன், மன்னிச்சு விட்டுட்டேன், ஓடி போயிரு.
எச்சரிக்கிறேன். நீ ஒன்றும் என்னை ஒன்றும் மன்னிக்கணப்பா.
ஏரியா ஒரு மாதிரியான ஏரியா, பிரச்சனை பலவாறு போய்கிட்டு இருக்கு.
அடி உன்னை வெளி தள்ளி போடுவாங்க. மரியாதையா நீ போ, நான் சமாளிச்சுக்கிறேன்.
நான் அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதா உன்னைய சமாளிக்கிறதான்னு இருக்கேன்.
நீ ஒன்றும் பிரச்சனையை சமாளிக்க வேணாம், நான் சமாளிச்சுக்கிறேன்.
போ
நீ போ.
போ, சொல்றே கேளு.
நான் போகணும் அவசியம் இல்லை.
ஏ என்ன என்ன
ஏய் போய் அங்கிட்டு சிரிப்பு காட்டாமா.
என்ன சிரிக்கிறாவ? ஏய், I am terror piece.
மறுபடியும் மரே.
நல்லா முரணே. ஆ நல்லா முறை, நெஞ்ச தூக்கு. ஆ இப்பதான் நல்லா
அப்பதான் பொம்பளை பிள்ளை மாதிரி லட்சணமா இருக்கீங்க.
நல்லா நல்லா முறைங்க, நல்லா முறைங்க.
அவ எவ்வளவு முளைச்சாலும் சிரிக்கிறாடா அவ.
ஏ சோட்டா பீம்.
ஆ இப்போ ஆ இந்த இருமா ராணி, அப்படி சொல்லக்கூடாது தலை.
சோட்டா பீமா என்னடா பயல்கள் சிரிக்கிறாங்க.
அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா முறைங்க. நெஞ்ச தூக்குங்க முதல்ல. ஆ நல்லா முறைங்க.
நெஞ்ச தூக்குனா எதுலடா தூக்குறது?
ஆ இப்படி வராப்பா. ஆ நல்லா முறைங்க. ஆ இப்போ அடிமா பார்ப்போம், இப்போ அடிமா பார்ப்போம். ஏ ராணி இப்போ அடி.
நல்லா குத்துமா.
நீங்க மூடுங்க ரெண்டு பேரும். உங்க பேச்சு சப்போர்ட் எனக்கு தேவையில்லை.
அப்பா மறுபடியும் நெஞ்ச தூக்கி பார்க்கல.
நீ தூக்கு பாப்பா பேசுற.
ஏய் என்ன எதுக்கா தூக்க சொல்ற? ஏய் நீ பொம்பளை.
ஒரு ஆண் சிங்கம் தொட்டு விட்ட, இனி வர பின் விளைவுகளை நீ சந்திக்க போற.
ஏய் திருப்பி திருப்பி நீனே தான் சொல்லிக்கிட்டு இருக்க. எதுக்கு நான் பின் விழ விழ
முதல்ல ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்க பழகிக்க.
எதுக்கு நான் மரியாதை கொடுக்க? உனக்கெல்லாம் மரியாதை கொடுங்க அவசியம் இல்லை, போ.
ஏய், தமிழ்நாட்டுடைய பண்பாடு ஒரு ஆம்பளை பயலுக்கு மரியாதை கொடுக்கணும்.
என்ன ஆம்பளைகளுக்கு மரியாதை கொடுப்பேன்.
அப்ப நான் யாரு?
எனக்கு தெரியாது அப்பா.
உனக்கெல்லாம் என் ரவுண்டு கொண்ட உன்னை எங்கரே சுரு சுருக்கு வச்சு தூக்கி விட்டுருவேன்.
நான் யாரு நான் யாருன்னு அவரே கேட்கிறாரு.
யாருக்கு நினைச்சிட்டு இருக்க?
என்னதா தூக்கு மாடி தொங்கிருவீங்களா?
சுருக்கு வச்சு தூக்கிடுவேனே உன்னையெல்லாம் மூணா மடச்சி அன்றுவாய் பையில சுருக்கிட்டு அப்படியே போயிட்டே இருப்பேன்.
யார் நீங்களா? யார் நீங்களா?
நீ அடிச்சதுக்கு நான் பேசாம இருந்தேனே, ஏன்?
ஏ ஏன் வேற
நான் கோழை நினைச்சியா? வீரன், நான் உன்னை அடிச்சிருக்க முடியும்.
அடிக்க வேண்டியதானே?
ஒரு உடனே சொல்லக்கூடாது, அதுக்கு ரெடி ஆகணுமா இல்லையா?
என்ன ரெடியான?
நான் டென்ஷன் ஆகணும், கோபம் வரணும். இப்போ எனக்கு கோபம் வரல.
வேற எப்ப வரும் கோவம்?
நான் கோபப்பட்டேன்னா இந்த இடமே கொந்தளிச்சு போகேன்.
நீ வேணா கோவப்பட பட்டு பாரு.
என் தாய்மார்களுக்காக நான் பார்க்கிறேன்.
ஏ நீ கோவப்படியா?
ஒரு என் தாய்மார்கள் ஒரு வார்த்தை என்னை கேட்டு விட்டாங்கன்னா, தம்பி அவ தான் பைத்தியம் முடிச்ச சிறுக்கி இப்படி நடந்துக்கிட்டா.
என்னன்னு? ஏய் யார பத்தி வைத்தீங்க.
நீ இப்படி செய்யலாமான்னு என்னை ஒரு வார்த்தை எங்க ஆத்தா கேட்டுருச்சுன்னா நான் மருந்து குடிச்சிட்டு சாகலாம்.
செத்துற வேண்டியதானே?
என்ன மயிருக்கு சாகுறேன்? உன்னைய கொன்னுட்டு தான் சாவேன் நினைச்சுக்க.
எதுக்கே என்னைய கொள்ற?
ஏய்
வித்தியாசமா இருக்காரு பெட்டிக்காரு.
என்ன மாப்பிள்ள, கொண்டு விட்டு
நம்ம நம்ம
அழகப்பா மாறிட்டாரு.
சாவியலாம், கொண்டு விட்டு சாவியலாம், கொண்டு விட்டு சாவியலாம்,
என்னது கொன்னுட்டு என்னையா சொல்லி தொலைகிற? தெளிவா சொல்லு.
கொண்டு விட்டு சாவுருவியலாம்.
கொன்னு விட்டு சாவா அப்படி சொல்லு மாமா. உன்னை ஒன்று கேட்குறேன், நீ நம்ம ஆம்பளைக்கு மரியாதை கூட உனக்கு படிச்சு படிச்சு சொன்ன ஏன்?
என்ன கேக்குறீங்க? ஏன்
தமிழகத்துடைய பண்பாடு தெரியுமா உனக்கு?
என்ன?
அஞ்சு வயசு பையன் ஆம்பளை பையன் ரோட்டில் அப்படி நடந்து வர்றான்னா ஐம்பது வயசு கிளவி காலை நீட்டி உட்கார்ந்தானா அப்படி காலை மடக்கணும், ஆம்பளை பையன் வர்றான்னு.
ஆ ஏன் மடக்கணும்? ஆ
நம்ம பேரன் தான் நம்ம மகன் தான் நீட்டி உட்கார்ந்தான்னா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
வச்சா வச்சுட்டு போகுது, நான் மடக்கணும்னு அவசியம் இல்லை.
இப்படி பேசுனீங்கன்னா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
நான் புதன்கிழமை வரேன், சனிக்கிழமை வரேன், அது என்னோட சௌரியம். காசு இருந்தா சனிக்கிழமை வருவேன், இல்லைன்னா புதன்கிழமை வருவேன்.
ஏய் ஊருக்கு போயிட்டு வர சொல்லலை, புகுந்த வீட்டுக்கு போறத சொல்றேன்.
உனக்கு என்ன பிரச்சனை இப்ப? ஆ நான் புகுந்த வீட்டுக்கு வரேன், பக்கத்து வீட்டுக்கு போறேன், உனக்கு என்ன பிரச்சனை இப்ப?
உன்னையெல்லாம் மாமியக்காரி மூக்க பிடிச்சி அம்மிக்கல்ல வச்சு குறை குறைன்னு உரசி போடுவா.
நான்லாம் போற வீட்டுக்கு மாமியாவே போட்டு தள்ளிட்டு நான் உள்ள போவேன்.
என் குடும்ப குத்துவ. ஏ ஆடாத லூஸ் இருக்கி, உன்னைத்தான் திட்டிட்டு இருக்கேன்.
ஏ ஏய் அதுக்கு தான் நான் போறேன், குத்து விளக்கு ஏற்ற தான் போறேன்.
எங்க ஏத்த மாமியால போட்டு தள்ளுறோம்ன்ற?
ஆ இப்படி ஆடிட்டு குத்து விளக்கு ஏற்றுவேன்.
ஒன்று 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 தெரிஞ்சுக்க, ஆம்பளை கூட போட்டி ஓட்டு பொம்பளை ஜெயிச்சதா சரித்திரம் இல்லை.
மாமியா சேர்த்தாலும் குத்து விளக்கு ஏற்றுவேன். போ. என்ன நான் போட்டி போட ஜெயிக்கிறேன், என்னால் முடியும், நான் தோத்து போக மாட்டேன்.
முடியாது, தோத்து போவ. அப்படியா?
ம் பந்தயம் கட்டேன், நான் ஜெயிப்பேன்.
பந்தயம் கட்டுறியா? இந்த மேடையில் நீ என்னை ஜெயிச்சு போறியா? ஒய்யால பாக்குறேன்டா. இந்தாரு, நான் செய்யறதை நீ செஞ்சு விட்டீன்னா உனக்கு நான் பொண்டாட்டி.
என்ன? ஆ சரி,
அப்படி செய்யலை நீ எனக்கு பொண்டாட்டி,
செய்யலை. முதல்ல பொண்டாட்டின்னு தான் சொன்னா, அப்புறம் பொண்டாட்டி தான்.
நான் உனக்கு பொண்டாட்டி.
ஆ
இல்லைன்னா நீ எனக்கு பொண்டாட்டி.
அது ஏன் இப்படி?
மேட்ரு எனக்கு தான் ஜெயிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி வந்தாலும் என் காரியம் நடந்து போகும்.
நான் உனக்கு பொண்டாட்டி ஆக மாட்டேன், நீனே எனக்கு பொண்டாட்டி ஆகிற வேணாம் போ.
சரி, அப்ப நீ எனக்கு புருஷனா வா,
நான் உனக்கு புருஷனா வர முடியாது, எனக்கு உன்னை பிடிக்கல, நான் வரமாட்டேன்.
எப்படி வேணா வா. போட்டின்னு வந்துட்டா இறங்கின.
போட்டின்னு வந்துச்சுன்னா போட்டி போட நான் தயார்.
நான் நினைச்சா இதே கூட்டத்துல வேட்டி சட்டை எல்லாத்தையும் உறிஞ்சி எரிஞ்சிட்டு ஒரு முளை துண்டுல கோமணம் கட்டி அரியநாயகி கோயிலுக்கு முப்பது ரவுண்ட் அடிச்சு வருவேன்.
ஆ ஆ ஆ ஆ
உன்னால முடியுமா? வா.
நானும் வருவேன்.
ஏ
நீனாவது கோமணத்தை கட்டிட்டு தான் வருவேன். நான்லாம் மொட்டை குண்டியா ஒரு மாசத்துக்கு சுத்துறையா கோயில.
என்னடா அடுத்த மண்டலாபிஷேகம் வரைக்கும் தெரியுவா போல இருக்கேன், திருவிழாவை முடிக்க முடியாதோ?
ஆஹா
ரைட்டு, அப்ப நீ மொட்டை குண்டியா வர தயாராயிட்ட.
நான் ரெடி.
உன்னை
அவுக்கவா அவுக்கவா?
சொல்லும் போதெல்லாம் செய்யாது. இப்போ வந்துட்டு அவருக்கு அவருக்கு மொ எப்பவோ சொல்லுவேன், அப்ப செய்யணும், இப்ப செய்யக்கூடாது.
ஏய் எப்பயா நீ சொன்ன? எப்ப சொல்லுவீங்க?
எப்ப மூடு வருதோ அப்ப சொல்லுவேன்.
எப்ப மூடு வரும்?
அது யாரையோ உன்னையும் தானா? ஓ, இப்ப நான் செய்யற செய்வேன் இல்லை.
அதான வார்த்தை செய்வேன்.
பொண்டாட்டி செத்தா கூட மசூர் ஒண்ணு போச்சுன்னு போவேன்.
ம்
எண்ணி ஏழா நாள் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுவேன்.
ஏன்
அக்கம் பக்கம் இருக்கவன் கேட்பேன், நீ எல்லாம் மனுஷனாடா, பொண்டாட்டி செத்து ஒரு வாரம் கூட ஆகலை, இன்னொரு பொண்டாட்டி கேட்குதான்னு கேட்பேன். நைஸாக அடிப்பேன்.
எப்படி?
எனக்காகவா இந்த பொண்டாட்டி, இந்த பிள்ளை குட்டிகளுக்கு ஒரு தாய் வேணுமேங்கிறதுக்காகத்தான் நைஸாக அடிச்சு விடுவேன். எங்க நீ அடிச்சு விடு.
நீ எல்லாம் ஏழு நாள் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணுவ. நான்லாம் அன்னைக்கே புருஷனை போட்டு தள்ளிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணுவேன். என்னால் பண்ண முடியும்.
என்னைய அவ பொம்பளை இறங்கி அடிக்கிறா.
ஏய், நீ நான் பிள்ளைகளுக்கு தான் கல்யாணம் பண்ற, எனக்காண்டி இல்லைனாலும் வயிற்றுல உள்ள பிள்ளைக்கு ஒரு அப்பா வேணாமா?
வயிற்றுல புள்ள.
ஏய் அப்படின்னு என்னால சொல்ல முடியும். நான் சொல்றேன், நானும் நூறு கல்யாணம் பண்ணுவேன், கட்டுவேன்.
ஓஹோ, அப்ப நீ ரெண்டாவது புருஷன் கட்டுவ. கட்டலாம்.
ம்,
நான் சொல்ற மாதிரி உன்னால சொல்ல முடியாது.
எப்படி?
இப்ப நீ தான் எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி.
ஏய், ஒரு பேச்சுக்கு நான் ஒரு நியாயம் வேணாம்.
ஒரு பேச்சுக்கு தான். அட நெருப்புன்னா சுட போகுதா? உன்னைய கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வரேன்.
என்னை கூட்டிட்டு வர்றீங்க,
நெடு நெடுன்னு வீட்டுக்குள்ள விட்டு போக மாட்டேன்.
வேற வாசல்ல நிப்பாட்டிங்களா?
வாசல்லையே நிப்பாட்டி, உன்னை நிப்பாட்டி செருப்பெடுத்து பயப்படாத ஓரமா போட்டுட்டு பழைய கட்ட விளக்கமாற அடுத்து பயப்படாத பரப்பரன்னு கூட்டி விட்டுட்டு சாணியை கரைச்சு இல்லை வாசத்தை வச்சுட்டு உனக்கு ஆரத்தி எடுப்பேன்.
என்னைய நிப்பாட்டி வந்ததுக்கா போட்டுட்டு, ஏய் கூட்டி விட்டுட்டு உங்க தலையில ஊத்திக்கிறீங்களா? எப்படி
மணமகளே மணமகளே வா வா, ஓ ஒத்த காலை தூக்கிக்கிட்டு வா வா.
தல? அப்படி இல்லைங்க தல. ஐயோ, வலது கால், ஒத்த கால் இல்ல, வலது கால்,
ஐயோ என் அறிவு களஞ்சியமே, உங்க டூண்டு குருவி மண்டைக்குள்ள இவ்வளவு மூளையாடா.
இந்த கால்.
வலது காலாடா தங்கம். சரி, இந்த வலது கால்னு சொன்னியே, அது ஒரு காலா ரெண்டு காலா?
ஆ, ஒரு கால்.
அந்த மயிரைத்தான் நானும் சொன்னேன். அப்புறம் ரெண்டு காலம் தூக்கிட்டு பப்பரப்பான்னு புலந்துக்கிட்டாங்கன்னே அவன் கிடப்ப உள்ள கூட்டிட்டு வந்து மூத்த பொண்டாட்டி போட்டாவை பெருசா மாட்டி,
என்ன பொண்டாட்டி போட்டா மறைச்சிட்டாங்க.
அது சாமி பொண்டாட்டி பெருசா போட்டு சீரியல் பல்பெல்லாம் போட்டு மின்ன விட்டுருப்பேன்.
ஆ, என்னன்னு
உங்ககிட்ட காட்டுவேன், இங்க பாருமா, இவ தான் உங்க அக்கா, அவ இருந்த இடத்துல தான் நீ இருந்து குடும்பம் நடத்த போற, அவளை கும்பிட்டுக்கிட்டு வா அப்படின்னா அந்த உலகம் ஏத்துக்கிறேன்.
மாலை எங்கழுத்துமா இருக்க? ஆ, ஏத்துக்கும்.
நீ புருஷன் செத்துட்டான்னு ரெண்டாவது புருஷனை கூட்டிக்கிட்டு வரும்போது மூத்த புருஷன் போட்டா அவ பெரிய கட்டை விட்டு மாதிரி மாட்டி அதுக்கு சீரியல் பல்பெல்லாம் போட்டு, என்னங்க இவர் தான் உங்க அண்ணன், அவர் செஞ்ச இடத்துல தான் நீங்க செய்ய போறீங்க, அவரை கும்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லி பாரு, செருப்பை கலட்டிட்டு பிய்ய தொட்டுக்கிட்டு அதுலயும் அடிப்பேன்.
ம்,
சட்டார் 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 அடிப்பானா இல்லடா?
அடிச்சது போதும், நிப்பாட்டியா முதல்ல.
அங்கதான் நிக்கிறேன் ஜிங்கியா.
அட போய் அங்கிட்டு.
என்ன?
நானும் என் புருஷன் போட்டா பெருசாக மாட்டுவேன், ரொம்ப பெருசாக மாட்டுவேன்.
ஆ ஆ
நானும் இந்த எங்கள் மாமாவை கூப்பிட்டு காட்டுவேன் ரெண்டாவது புருஷனை.
ஆ ம் ம்
பாருங்க மாமா, அவருக்கு எத்த தண்டி இருக்குன்னு பாருங்கள்.
ஏண்டி உன் புருஷன் மொட்டை குண்டி போட்டாவ மாட்டேன்?
ஓ இல்லையா, மீசிய பாருங்க, காது வரையும் வச்சிருக்காப்புல பாருங்க.
ஆ ஆ ஓஹோ. ஆ
அவருக்கு மாதிரியே உங்களுக்கு இருக்கணும்.
ஆ ஆ
இல்ல அவருக்கு மீன் குழம்புல விஷத்தை வச்ச மாதிரி உங்களுக்கு வச்சிருவேன்.
மீன் குழம்புல விஷமா? நான் சிக்க மாட்டேன், நான் சைவத்துக்கு மாறிட்டேன்.
ஏன் சாம்பாரை சாப்பிடுவீங்களா?
சாம்பார்லையுமா? நோ, ஒன்லி பால் மட்டும்தான் குடிப்பேன்.
ஆ, பாலை குடிப்பீங்களா?
டம்ளர்ல குடிச்சா தானே நீ கலக்குவ, டைரக்டா சாப்பிடுவேன்.
வேற அதான் எப்படி எலி பேஸ்ட தடவிடுவேன், கையால் பிடிச்சி கட்டிடுவோம்.
ஈரத்துணியில தொடச்சிருவேன். எப்படி விழுந்து நக்கா விட மாட்டேன்.
பால் டாயில் உறுதி உனக்கு.
ஏய், உன்னைய மன்னிக்கிறேன் சின்ன பிள்ளையா.
எடியா கையா மூலம் வந்தாலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ரொம்ப பண்ற
இந்த பக்கத்து அடிச்சு அடிச்சு நான் குட்டியா போயிட்டேன் ஒன்னால.
அப்படி எல்லாமே. அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன்னு பேசாம தான் இருந்தா
ஏய் எங்க அம்மாச்சியை போட்டு அமுக்குன நீ தானையா?
அது உங்க அம்மாச்சியா? ஆள் உன்னைய மாதிரி இருந்துச்சடி.
ஏய் சத்தமா பேசாதயா, ஜோதி அப்பா மாமியாது.
சொல்றது இல்லை மோதி அதுக்கு. ஆமாம் இருக்கட்டும். அது என்ன உன் சால் எடுத்து பற்றி வண்டிக்குள்ளே படுத்து கிடந்துச்சு, நீ தானாக்கும் நினச்சி
என்ன பண்ணீங்க?
நடந்துருச்சு. ரைட் விடு,
என்ன நடந்துருச்சா? நடந்து போயிடுச்சா?
எல்லாம் சரி. ரொம்ப நடந்து வச்சு விட, அது பிரச்சனை இல்லை.
என்ன சம்பவம் நடந்துச்சு?
சரி விடு, அது பெருசாக்க வேண்டாம். சரி,
எங்க அம்மாச்சிக்கு அங்கெல்லாம் படுத்துருந்துச்சு, சீட்டு மேலே படுத்துருந்துச்சு. நீங்க சீட்டு கீழே படுத்து என்ன பண்ணீங்க?
சீட்டு மேலேயா இருந்துச்சு.
ஆமா,
அதுதான் டிரைவர் வந்து யாரா காலி சேஸில் ஓட்டையை போடணும்னு கேட்டானோ. சரி பரவாயில்ல விடு, இருக்கட்டும் பரவாயில்ல.
சுத்தியல் வச்சு போட்டிருப்பீங்க போல.
ஆமாம், நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
மாம்பழையா வர பார்க்குறேன்.
Oh fruit, okay come on tell me. ஆமாம், மாம்பழம் நீங்களே என்ன மாம்பழம்?
மல்கோவா மல்கோவா
ஆ ஏன்னா நான் பலசாதி மாம்பழம் சாப்பிட்டேன்.
அழகப்பா ஒடியாடுறதா
மல்கோவா, புதாத்தாத், காசாலட்டு, அப்புறம் வந்து நீலா, கல்லாமணி, பாலாமணி, செந்தூரம், சப்பட்டை, இப்படி பல மாம்பழம் சாப்பிட்டுவேன். அதில் இது மல்கோவாவா? எதை தேடுறீங்க?
எங்க?
விடுங்க, அதெல்லாம் தேடாதீங்க.
ஆ
இனிமேல் மல்கோவா தான் சாப்பிட முடியும் இருக்கேன்.
ஏன்?
அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ எதுவும் கிடைக்கல.
இது என்ன விலை?
ஆனால் மல்கோவா திங்கெல்லாம் பார்க்குறீங்க.
அப்படி சொல்லாதீங்கன்றீங்க.
ஆ ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபான்னு விற்கிறேன், ஒரு பிள்ளையும் வாங்கலை.
என்ன விலை? ம், ஐயாயிரம் கொடுக்கலாம் அதுக்கு. இவங்க ஊரம் திங்க தெரியாத போயிட்டா கொடுத்துருக்கீங்க.
இருக்கா? ஏங்க திங்க தெரியாது?
ஹலோ,
என்ன உடனே கையை கையை நீட்டீங்களே?
இல்லைங்க, ஐயாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல,
பழத்தை வாங்குறேன்
உனக்கு சம்பளம் காலையில் தான் வாங்கணும், இப்போ வாங்க முடியும்.
பழத்தை வாங்குறேன், கத்தி எடுத்து நாலாக கீத்து போட்டு சாப்பிட விட்டுவிட்டு.
சம்பளத்தை வாங்கி நீ கொடு.
அறுக்கப்படாது. கத்தி வச்சு அறுத்தாலே மாம்பழம் செப்டிக் ஆயிரும். எப்படி சாப்பிடணும் உங்களுக்கு நான் அப்புறமா காட்டுறேன்.
ஓகே, அனாவசிய மாமா பத்தி பேசாதீங்க.
மாம்பழம் விற்க உங்க அம்மா, மாம்பழம் விற்க அம்மா, உம்பளை தெரியா சும்மா. மாம்பழம் விற்க அம்மா, உன் பழத்தை சும்மா.
அவர் சாமியெல்லாம் கும்பிட்டு பா மா பால் குடம்லாம் எடுத்து கலெல்லாம் குத்தி வந்து தான் அப்புறம் ஆடுவார் போல.
எந்த எந்த தொழில் செஞ்சாலும் சாமியை கும்பிட்டு செய்யணும். வாங்க
அப்படி என்ன தொழில் பண்ண போறீங்க?
வாமா, எங்க போற? வெட்டி இருக்கிற ரெட்டியாரே வா வா.
சகதி மிக்க மிதிக்க ஆரம்பிச்சுட்டாருப்பா, சகதியெல்லாம் மிதிக்கிறாருப்பா.
இருடி, இப்ப தாண்டி ரெடி பண்ணு.
இப்படி எவ்வாத எவ்வாத நூறு தரம் சொல்லியிருக்கேன் உன்னைய.
அவர் சொல்லி கொடுக்குற அவர் சொல்லி கொடுக்குற மாதிரி ஆடுமா.
தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம அப்பா அப்பா தெரியாம பட்டப்பா. இனிமே நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேப்பா. இவர் வாக்கிங் போய்கிட்டே இருக்காருப்பா.
இப்படி எவ்வர ஒரு நாளைக்கு இல்லை ஒரு நாளைக்கு ராக்கெட் இடம் மாதிரி புருட்டு அங்கிட்டு போக போகுது.
ம மகளே ராணி, உங்க அம்மா மாதிரியே பண்ணாத.
அப்பா அப்பா ராக்கெட்டே இறங்குவாங்க, நான் பேச மாட்டேன் பாப்பா.
எனக்கு குத்த தெரியலையா?
உனக்கு தான் குத்த தெரியல.
காட்டுறேன்.
அனாவசியமா பேசிக்கிட்டே இருக்காருப்பா, சும்மா இருக்க சொல்லுங்க.
முகத்தை பார்த்தேன்.
வாயை பிடிச்சி தச்சு போதும், கிச்சு கிச்சு காட்டினது.
ஏங்க உண்மையிலேயே உங்கள் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ எது?
இது இப்போ இப்போ பர்ஃபார்மன்ஸு. நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா?
என்ன கேட்க போறீங்க?
நீங்கள் தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
நீங்க கேளுங்க, நான் எதுவும் தப்பா நினைக்க மாட்டேன்.
ஏங்க ஒரு பொம்பளை பிள்ளைய கேளுங்கங்குது, நீங்க என்னமோ இவ்வளோ
கேளுங்க.
இல்லை,
பம்முறீங்களே.
அட கேளுங்கங்க, எனக்கு வேலை இருக்கு, கேளுங்க.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் வேலையை கொஞ்சம் ஒத்தி வைங்க.
ஓகே ஓகே கேளுங்க.
உங்களுக்கு டேமேஜ் ஆகிடுச்சா?
ஓ
அது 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 சாரி, ஒரு டன் ஸ்லிப் ஆகுது. மேரேஜ் ஆகிடுச்சான்னு கேட்க வந்தேன். நான் உங்களை ஓப்பனாக ஒன்று கேட்கணும்.
ஏ என்ன?
இது உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் வேணால் என்னை ஓப்பனாக ஒன்று கேளுங்க.
ஆ ஓ
ஏதாவது ஒன்று கேளுங்களேன். நான் உங்களை செய்யட்டா?
என்ன செய்ய போறீங்க?
இன்னும் இன்னும் செய்யாம தான் இருக்கீங்களா?
செய்வேனை செய்ய போகிறேன். முகரம் கிடைப்பாரு, கல்யாணம் செய்ய போகிறேன்.
சரி சரி சரி.
என்னைய பிடிச்சிருக்கான்னு கேட்க.
கட் பண்ணிடுவேன் பாத்துக்கோங்க, அனாவசியமா பேசுனீங்கன்னா.
சரி சரி, என்னைய பிடிச்சிருக்கா?
உங்களையா?
ம்
உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, ஏமா காதலை பண்ணுங்க.
என்னடி இப்படி ரொம்ப காக்கல கத்திரிக்காய் போடுங்கன்னு சொன்ன மாதிரி சொல்ற?
யோ யோ பண்ணியா, எனக்கு வேலை இருக்கியா?
உன ஏங்க உனக்கு வேலை இல்லை, உங்களுக்கு என்
ஏய், ஒரு ஃபீல் பண்ண வேண்டாமா?
ஆ உன்னைய மாதிரி நான் என்ன வெட்டியாவா இருக்கிறேன்?
பிள்ளைக்கு வேலை இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் செஞ்சு தொலைங்க.
அப்படி என்ன புடுங்க போறீங்க நீங்க?
சீட்டுக்கு
இப்ப சொல்ற மாதிரியே ஃபர்ஸ்ட் நைட்லயும் சொல்லக்கூடாது.
ஆ என்னென்ன
சீக்கிரம் செய்யுங்க, எனக்கு வேலை இருக்குன்னு.
அது நடந்தா தானே சொல்லுங்கள் காதல்.
அப்படி அபசகனம் முடிச்ச மாதிரியே சொல்லாத, நல்ல வார்த்தையா சொல்லு.
யோ நீ வேற ஐயா, நீ வேற.
கல்யாணம் ஆரம்பிக்க போகுது, அது நடந்தா தானவா? உன்னை எப்படி நினைச்சுக்கிறது தெரியுமா? சொல்லு.
இதை பாருங்க, கல்யாணத்தை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு ஆளு, அவர் தான் எங்க மாமா.
அதுக்கு தான் டொயின் டொயின் தட்டுறானா? சேர்த்துக்க சேர்த்துக்க.
ஐயோ என்னமோ அசிங்கமா பேசுறாரே.
சுதி சேர்க்கிறானா?
சுதியா.
பூங்கதவே தாழ்த்திரவா பூவாய் பெண் பாவா பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண் பாவா பூங்கதவே தாழ்த்திரவா பூவாய் பெண் பாவா பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண் பாவா பூங்கதவே தாழ்த்திரவா. நீரோட்டும் போரோடும் நினைவுகள் பூவாகும் காதல் தேவதை தான் வாழ்த்தும் காதலில் ஊறிய தாகம் பூங்கதவே
பூங்கதவே
பொன்னாலை சூடிடும் ஆடிடும் தோரணம் மாலை சூடும் மங்கையிடம் மங்கையர் வாத்திய மேளம் பூங்கதவே தாழ்த்திரவாய் பூவார் பெண் பாவார் பொன்மாலை சூடிடும் பூவார்.